வணக்கம். சமகாலத்தில் நாம் சந்தித்த இனப்படுகொலைகளில் மிகவும் பயங்கரமானது போர் என்ற பெயரில் இலங்கையில் நம் தமிழர்கள், குறிப்பாக இளைஞர்கள், இளம் பெண்கள், ஏன் குழந்தைகள் கொத்து கொத்தாக கொத்து குண்டுகளால் கொல்லப்பட்டார்கள். அங்க அவயங்கள், உறுப்புகளை வெட்டி எடுத்து சாகடிக்கப்பட்டாங்க. தமிழர்கள் உரிமைக்காக போராடுகிறோம், போராடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் கட்சிகள் அன்று என்ன செய்து கொண்டிருந்தன? முள்ளிவாய்க்கால் சில நினைவுகள். திரு ஷாம், மூத்த பத்திரிகையாளர், மற்றும் திரு தியாகு, தமிழ் தேசிய விடுதலை இயக்கம். சார், இந்திய அரசு ஈழ விவகாரத்தில் செய்யாத விட்டது என்ன சார்?
இந்திய அரசு தமிழர்களுக்கு ஆதரவாக எதையுமே செய்யவில்லை. அதே நேரத்தில் தமிழர்கள் மீது இனப்படுகொலை செய்த சிங்களத்திற்கு ஆதரவாக கூட்டாளியாக செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்தது. அப்போ செய்தது மட்டுமல்ல, அதற்கு பிறகு சர்வதேச அளவில் சிங்கள அரசுக்கு எதிராக, ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராக எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளையும் முறியடிப்பதில் இந்தியா முன்னுக்கு நிற்கிது. இப்போ கடைசியாக நடைபெற்ற மனித உரிமை பேரவை தீர்மானம் வரைக்கும் இந்தியாவினுடைய பங்கு உண்டு. அதில் குற்றவாளியை காப்பது, குற்றத்தில் பங்கு வைப்பது முதல்ல, அதற்கு பிறகு அந்த குற்றவாளியை பாதுகாப்பது, இது தொடர்ந்து இந்தியா செய்து கொண்டு வரக்கூடிய செயல்.
சார், அதாவது அரசாங்கங்கள்லாம் மாறி இருக்கு. மத்திய அரசாங்கம் யுத்தம் நடக்கும் பொழுது மத்திய அரசோட செயல்பாடு என்ன, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசணும்.
அதான் அப்படி பார்த்தோம்னா போர் நடக்கிற காலத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். சோனியா காந்தியின் கட்டளைப்படி அவங்க தான் யூபிஏ சேர்மன். ஏதோ இதாக பொதுவாக சொல்லலை, நம்ம ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் சோனியா, நம்முடைய கொள்கைகளை தீர்மானிக்கிற இடத்துல அவங்க இருந்தாங்க. பிரணாப் முகர்ஜி அயலுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். திமுக அந்த கூட்டணியில் ஒரு கட்சியாக இருந்தாங்க. இந்த கட்சிகள் சேர்ந்த இந்த அரசு இருக்கு பாருங்க, இவர்கள் தான் இந்த இனப்படுகொலைக்கு எல்லா விதத்திலும் துணை போனார்கள். இதற்கு ஆதாரம் என்னன்னா, ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலர் தனக்கு அறிவுரை கூறுவதற்காக மார்சுகி தாருஸ்மன் தலைமையில் ஸ்டீவ் ராட்னர், யாஸ்மின் சூக்கா ஆகியோரை உறுப்பினராக கொண்டு ஒரு வல்லுநர் குழு அமைத்தாங்க. அதுக்கு வந்து 3 மெம்பர் பேனல் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ்னு பேர். அவர்கள் 2010 அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையிலேயே தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவை ராஜபக்சே திறமையாக பயன்படுத்தி கொண்டார்.
புலிகளுக்கான மிதக்கும் அந்த போர் தளவாட கிடங்கிகளை அழிப்பதிலும் புலிகளுக்கு எதுவும் போய் சேராமல் பார்த்து கொள்வதிலும், அதான் அர்த்தம் என்னன்னா தமிழர்களை முற்றுகையிடுவது, தமிழர்களை முற்றுகையிடுவதற்கு தனிமைப்படுத்துவது, அவங்களுக்கு எந்த உதவியும் எங்கேருந்தும் போய் கிடைக்காம.
தனிமைப்படுத்துவது.
அப்போ இராணுவ வகையில் தனிமைப்படுத்துவது முதல்ல. அதுக்கு வந்து இந்தியாவினுடைய போர்க்கப்பல்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி கொண்டாங்க. ரெண்டு, அரசியல் வகையில் தனிமைப்படுத்துவது. ராஜபக்சே போருக்காக செய்த ஆயத்தங்களில் முதல் ஆயத்தம் ஆயுதங்களை கொண்டு வந்து சேர்ப்பது. ரெண்டாவது ஆயத்தம் என்னன்னா, சர்வதேச அழுத்தம் வருவதன் மூலம் இந்த போருக்கு தடை வந்துவிடக்கூடாது என்பதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தையும் அவர் செய்தார். அதில் மிக முக்கியமான முன்னேற்பாடு என்னன்னா, அன்றைக்கு இருந்த இந்திய அரசு இவரை பன்னாட்டு அரங்கத்தில் கேடயமாக நின்று காக்க வேண்டும், அதுக்கான தயாரிப்புகளை செஞ்சார். ஐநாவிலிருந்து அழுத்தம் வரக்கூடாது மற்றதுக்காக. மூணாவது, இந்த அழுத்தம் எங்கிருந்து வரும் என்றால் இந்திய அரசுக்கிட்டேருந்து நேரடியாக வராது, தமிழ்நாட்டிலிருந்து தான் புறப்படும். இது தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்து இந்தியா சிங்களத்துக்கு அழுத்தம் கொடுக்குமானால் இந்த போர் முயற்சி தடைப்படும். அவங்களுக்கு ஒரு பழைய அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவம் என்ன? வடமராட்சி போரின் போது இதே போன்று நடந்துச்சு. அப்போ அதே போல் 83ஆம் ஆண்டு, 1983ஆம் ஆண்டு அந்த கருப்பு ஜூலையை ஒட்டி நடந்த அந்த இன அழிப்பின் போது அன்னைக்கு இந்திரா காந்தி நாடாளுமன்றத்திலேயே இது இனக்கொலை, நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் என்று அறிவிப்பதும், அயலுறவுத்துறை அமைச்சர் நரசிம்மராவ் நேரில் போய் நீங்கள் நிறுத்துறீங்களா நாங்கள் நிறுத்துறோமான்னு கேட்டதும், இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருந்தது தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்ச்சி, தமிழ்நாட்டு மக்களுடைய போராட்டம்.
சார், இந்திரா காந்தி அவங்க எடுத்த நிலைப்பாட்டுக்கு மாறா சோனியா காந்தி நிலைப்பாட்டை எடுக்க என்ன காரணம் சார்?
அதாவது இந்திரா காந்தி என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க? நடக்கிறது இன அழிப்புன்னாங்க. இப்போ இன அழிப்புன்னா தமிழர்களுக்கு விடுதலை வேணும்ல, தங்களை பாதுகாத்துக் கொள்வது, அதை ஏற்றுக்கொள்ளலை. இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் சிங்களத்துக்கும் தமிழர்களுக்குமான முரண்பாட்டை இலங்கையை தன் கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுவதற்கான ஒரு காரணியாக பயன்படுத்தி கொண்டாங்க. தமிழ் குழுக்களுக்கு ஒரு பக்கம் பயிற்சி கொடுப்பது, இன்னொரு பக்கம் இந்த தமிழ் குழுக்களை ஒடுக்குவதற்கு அவங்களுக்கு துணை செய்வது, தமிழ் குழுக்களுக்குள் ராவை வைத்து பிளவுகளை உண்டு பண்ணுவது, இப்படி பலதரப்பட்ட பாத்திரம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் சோனியா காந்தி பொறுத்த வரைக்கும் இந்த முரண்பாட்டை பயன்படுத்தலாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. அவங்களுக்கு ஒரே நோக்கம் புலிகளை அழிக்கணும். புலிகளை அழிக்கணும்னா அவர்களை தமிழீழ மக்களை அழிக்காமல் புலிகளை அழிக்க முடியாது.
தமிழக அரசியல் கட்சிகள் ஈழ விவகாரத்தில் எந்த மாதிரியான தவறை செஞ்சது, இல்லை அவங்க செஞ்சது கரெக்டா, என்ன பண்ணியிருக்கணும்?
இல்லை, ஒட்டுமொத்த Tamilnadu ம் முதலில் ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவாகத்தான் இருந்தது. எங்கள் தராசு காலகட்டத்திலே வந்து பிரபாகரனின் கதை என்று கூட 27 வாரங்கள் தொடர்ந்து எழுதினோம். எல்லா பத்திரிகைகளுமே வந்து ஈழ விடுதலை போராட்ட செய்திகளையும் ஈழ விடுதலை இயக்கங்களை பற்றியும் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம்.
1982 காலகட்டத்திலே வந்து நெடுமாறன் ஐயா அவர்கள் நேரடியாக எம்ஜிஆர் அவர்களால் அங்கு அனுப்பப்பட்டு நிலைமையை கண்டு வர செய்தார். நேரடியாக போனவர். இத்தனைக்கும் அவர் அதிமுக கிடையாது. இருந்தாலும் கூட இந்த விவகாரத்திலே நீண்ட நெடிய பாண்டித்தியம் பெற்றவர் என்ற முறையிலே அவர் அங்கு நேரடியாகவே அனுப்பினார். அதற்கு பிறகுதான் பல விஷயங்கள் வந்து இங்கு தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. இந்த சூழ்நிலையிலே வந்து திருமதி சசிகலா அவர்களின் கணவர் நடராஜன் அவர்கள் இதில் பெரிய ஆர்வம் எடுத்துக்கொண்டார். பலருக்கும் தெரியாத ஒரு செய்திதான். எனக்கு அவர் கல்லூரியிலே வந்து 3 ஆண்டு காலம் சீனியர். நாங்கள் அனைவருமே இணைந்து சில பணிகளை செய்தோம். அந்த பணிகள் அப்போது வந்து அண்ணன் தியாக அவர்கள் கூறியது போல இந்திரா காந்தி அவர்கள் வெளிப்படையாக வெளியே வரவில்லை, மறைமுகமாகத்தான் அவர் வந்து சில விஷயங்களை செய்து கொண்டிருந்தார். ஆக எது செய்தாலும் அது வந்து இந்த நாட்டு சட்டத்திற்கு விரோதமாக கருதப்படும் என்பதால் பல்வேறு விஷயங்களை மறைமுகமாக செய்து கொண்டிருந்தோம். ஒரு காலகட்டத்திலே வந்து இந்திரா காந்தி அவர்கள் வெளிப்படையாக இங்கு முகாம்களை அமைத்த பிறகு வந்து நாங்களும் வெளிப்படையாக இயங்கி வந்தோம். இந்த நிலைமையிலே வந்து திரு நடராஜன் அவர்களின் பணி என்பது ஈழ விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியமானது. காரணம், அதன் முகமாக தெரிந்த நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு அவர்தான் பின்புலமாக இருந்து எல்லாமே செய்து வந்தார். நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் முள்ளிவாய்க்கால் படுகொலையின் ஒரே நினைவு சின்னம் தமிழ்நாட்டிலே இருப்பது தஞ்சாவூர் மாவட்டத்திலே விளார் கிராமத்திலே இருக்கின்ற அந்த அவரது சொந்த நிலத்தில்தான்.
உலகத்திலே இது ஒன்றுதான்.
உலகத்திலே இது ஒன்றுதான், தமிழர்களுக்கும் அது ஒன்றுதான் இன்றைக்கு நினைவு சின்னம். அந்த அண்ணன் தியாக அவர்கள் கூறிய அந்த அவ்வளோ பெரிய படுகொலைக்கு உலகெங்கிலும் உள்ள எல்லா இனப்படுகொலைகளுக்கும் வந்து துயர சின்னங்கள் இருக்கின்றன. அது யூத படுகொலையாக இருந்தாலும் சரி, எல்லா படுகொலைகளுக்கும் அதற்கு பின்னால் வந்து வரலாறு நினைவு கூற வேண்டும் என்பதற்காக துயர சின்னங்களை வைத்திருக்கிறோம். நினைவு சின்னம் என்று கூட சொல்லக்கூடாது, அதை பார்க்கும்போது நமக்கு நெஞ்சிலே துயரம்தான் மிஞ்சும்.
நிச்சயம்
முள்ளிவாய்க்கால் முற்றம் என்கின்ற இந்த நினைவு சின்னம் இல்லை என்றால் வருங்கால சந்ததிக்கு இவ்வளவு பெரிய ஒரு படுகொலை நடந்தது என்பது தெரியாமலேயே போயிருக்கும்.
சார். நவம்பர் 6, 2013 முள்ளிவாய்க்கால் முற்றம், அந்த டைமில் நீங்கள் அங்கே போயிருந்தீங்களா? அந்த சம்பவம் பற்றி.
முள்ளிவாய்க்கால் முற்றம் அங்கு அந்த ஒரு நினைவு சின்னம் திறக்கப்படக்கூடாது என்பதிலும் பலர் வந்து கவனம் செலுத்தினார்கள். சொல்லப்போனால் அது அவரது சொந்த நிலம் என்பதால் வேறு வகையிலே வந்து அவர்களால் தடுக்க முடியவில்லை. அது வந்து தஞ்சாவூரிலிருந்து திருச்சி வருகின்ற அந்த தங்கநாற்கர சாலையின் ஒரு பகுதியிலே அமைந்திருக்கின்ற நிலம். சொல்லப்போனால் அது பல கோடி ரூபாய் மதிப்பு பெறக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்றைக்கு நேரடியாகவே அந்த அந்த ஒரு ஹைவேயின் பக்கத்தில் இருக்கின்ற நிலம், அதை அவர் கொடுத்தார். கொடுத்து அந்த நிலத்திலே வந்து நினைவு சின்னம் எழுப்பிய போது அதை திறந்து வைத்தவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். இன்னும் பலரும் அதிலே கலந்து கொண்டார்கள். நம்ம தோழர் தியாக அவர்களும் கலந்து கொண்டிருப்பார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு தனி மனிதரோட நிலத்தில் அந்த நினைவு சின்னம்.
தனி மனிதரின் சொந்த முயற்சி தான். இன்னும் சொல்லப்போனால் அவரது உள்ள கிடக்கை என்று கூட என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் அது குறித்து அவர் யாரிடமும் கலந்தெல்லாம் ஆலோசிக்கவில்லை. அவர் உள்ளத்திலேயே அது ஊறி இருக்கும் என்று நினைக்கின்றேன். அன்றைய காலகட்டத்திலே வந்து அவர் வேறு சில பத்திரிகைகள் நடத்தி வந்தார். அந்த பத்திரிகைகள் ஒன்று புதிய பார்வை, இன்னொன்று தமிழரசி.
இந்த இரண்டு பத்திரிகைகளிலுமே வந்து தமிழுக்கும் ஈழ விடுதலை போராட்டத்திற்கும் ஈழ விடுதலை சார்பான எழுத்தாளர்களுக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தரப்பட்டது. நமது உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் உட்பட பலர் வந்து அந்த பத்திரிகைகளிலே தங்கள் பங்களிப்பை செய்தார்கள். இது குறித்த ஈழ விடுதலை போராட்டம், முள்ளிவாய்க்கால் படுகொலை, இது குறித்த பழைய செய்திகள் எல்லாமே வந்து இன்றைக்கும் வந்து ஆவணமாக இருப்பது அது புதிய பார்வையிலே ஒன்றில்தான், வேற எங்குமே சரியான ஆவணங்கள் இல்லை. அப்போது இதில் வந்து திரு நடராஜன் அவர்கள் அதில் முழு மூச்சாக இறங்கி இருக்காவிட்டால் பல விஷயங்கள் இன்றைக்கு வெளியே வந்தே இருக்காது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவரது நினைவாஞ்சலியிலே கலந்து கொண்டவர்களில் பெரும்பகுதியினர் 90% வந்து கட்சியெல்லாம் தாண்டி எல்லோருமே வந்து ஈழ விடுதலை ஆதரவாளர்கள். இதில் வந்து ஓட்டரசியல் கிடையாது. ஈழ விடுதலைக்காக குரல் கொடுப்பவர்களுக்காக எவ்வளவு வாக்கு, அந்த விஷயமே கிடையாது. வாக்கரசியலே இல்லை. இது வந்து உணர்ச்சி அரசியல். இது உணர்வுகளை எல்லாம் தாண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் ஈழம் என்பது 1947 வரை நாம் தான் மதராஸ் ராஜதானியிலே வந்து இங்கு சென்ட்ரல் ஸ்டேஷனிலே வந்து ஒரு ரயில் டிக்கெட் வாங்கி கொண்டு நேரடியாக வந்து தனுஷ்கோடி வரை போய், போட்மெயில் என்றதுக்கு பெயர், தனுஷ்கோடியிலே வந்து ஒரு ஃபெரி பிடிச்சு, ஒரு சிறு படகு, நீராவி படகு, அதை பிடித்து ஏறி அந்த பக்கம் வந்து இலங்கையிலே இறங்கி கொழும்பு வரை ரயிலிலே போய் இப்படி இருந்த ஒரு காலகட்டம். இன்றைக்கு வேண்டுமானால் வந்து அது ஈழமாக இருக்கலாமே தவிர வெள்ளைக்காரர்கள் ஆட்சியிலே வந்து இரண்டுக்கும் சேர்த்து ஒரே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டல் அது இன்றைய சென்னை தான். சொல்ல போனால் எங்கள் தந்தையார் எல்லாமே கொழும்பிலே வேலை பார்த்தவர்கள் தான், வெள்ளவத்தையிலே வேலை பார்த்தவர்கள் தான் என் தந்தையார். எங்கள் பகுதியிலே இருக்கின்ற பலரை பார்த்தீர்கள் என்றால் கொழும்பு பிள்ளை, கொழும்பு நாடார் இப்படித்தான் இருப்பார்கள். இன்னமும் வந்து கொழும்பிலே வந்து அவர்கள் பணிபுரிகிற மாதிரி தான் இருப்பார்கள். கொழும்பு என்பது ஏதோ ஒரு பெரிய வேறு வேறு நாட்டை சேர்ந்ததெல்லாம் நாங்கள் கருதுவதே இல்லை. சொல்ல போனால் நீங்கள் பழைய பொன்னியின் செல்வன் படித்திருப்பீர்கள். பொன்னியின் செல்வன் எல்லாமே வந்து ஈழத்திற்கும் நமக்குமான உறவை வந்து தெள்ள தெளிவாக விளக்குகின்ற ஒரு நாவல். வேதாரண்யம் பகுதியிலே நாங்கள் கூட்டம் போடும்போது இலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து ஒரு நல்ல முழு நிலவு நாட்களிலே வந்து படகுகளிலே வந்து இங்கு வந்து கூட்டம் கேட்க வருவார்கள். கூட்டம் கேட்க வந்து விட்டு அப்படியே வந்து எம்ஜிஆர் Cinema அங்கே ஏதாவது ஓடிக்கொண்டிருந்தால் அதையும் பார்த்து விட்டு வரும்போதே இந்த ராணி சந்தனம் சோப் ஒரு 4-5 ஈழ ஸ்பெஷல்கள் உண்டு, அதற்கு இங்கு பெரிய கிராக்கி உண்டு.
அதாவது நமக்கும் ஈழத்துக்குமான தொப்புள் கொடி உறவு பற்றி பேசுனீங்க
நாம் வேறு அவர்கள் வேறே அல்ல, நாம் வேறு அவர்கள் வேறே அல்ல. தொப்புள் கொடி உறவு கூட இல்லை, நம்மோடு பிறந்தவர்கள், நமது சகோதரர்கள்.
திரு தியாகு. அதாவது உங்ககிட்ட என்ன நான் கேட்க ஆசைப்படுறேன்னா, ஒரு குடும்பம் முள்ளிவாய்க்கால் முற்றம் அமைத்தது, இன்னொரு குடும்பம் உண்ணாவிரதம் என்ற பேரில் தவறான விஷயங்களை சொல்லி இந்த போரை வந்து கையால் தெரியாம தமிழர்கள் படுகொலைக்கு காரணமாக இருக்கு. இந்த ரெண்டு குடும்பம் எப்படி பார்க்குறது?
இல்லை, அதாவது திமுக அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டை நான் முதல்ல சொன்னேன். அவங்க வந்து எப்படி வந்து போராட்டங்களை திசை திருப்பினாங்க. திசை திருப்பினது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இயல்பாக ஏற்பட்ட ஈழ ஆதரவு எழுச்சி, குறிப்பாக முத்துக்குமாருடைய கடிதத்தை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு எழுச்சி ஏற்பட்டது, அதில் கலைஞர் என்ன செய்தால் என்பதை அவர் தீக்குளிப்பதற்கு முன் எழுதி வச்சிருக்கார், கடிதத்தில் எழுதி வச்சிருக்கார். படிச்சிங்கன்னா தெரியும். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, தமிழ்நாட்டில் இதற்காக நடந்த போராட்டங்களை அடக்கி ஒடுக்குவதில் தமிழக அரசு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டுச்சு. போரை நிறுத்து என்பது தமிழ்நாட்டினுடைய ஒற்றை முழக்கமாக அன்றைக்கு எழுந்துச்சு. அந்த போராட்டத்தை ஒடுக்க வேண்டிய தேவையே இல்லை இவருக்கு. இவர் ஈழ உணர்வோடு ஈழ ஆதரவோடு இருக்கிறாரு, போரை நிறுத்துவதுதான் இவருடைய நோக்கம்னு சொன்னால் சட்டப்பேரவையில் 3 முறை தீர்மானம் போடுறாங்க. இந்த தீர்மானங்களில் பூரா என்ன சொல்கிறாங்க? ஐயகோ தமிழினம் அழிகிறதே, கடைசி தீர்மானத்தினுடைய தலைப்பே ஐயகோ தமிழினம் அழிகிறதே தான். இந்த தீர்மானங்களை எல்லாம் செயல்படுத்துறதுல இவர் அக்கறை உள்ளவராக இருந்தால் அங்கே அழுத்தம் கொடுக்கணும்.
ஈழ விவகாரத்திற்கான நிரந்தர தீர்வு என்ன சார்?
அங்கு இருக்கிற நிலைமை என்னவென்றால், சிங்கள பேரினவாதம் என்பது இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. அதாவது ஒரு இடத்திலே வந்து மெஜாரிட்டிகள் இருக்கும்போது அவர்கள் வந்து அந்த மைனாரிட்டிகளை அடக்குவது. இன்றைக்கு வந்து இந்தியாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பாரதிய ஜனதா அரசில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அது வந்து ஒரு சிறிய அளவிலே அங்கு நடக்கிறது. நாடு சிறியது, அதனால் சிறிய அளவாக நமக்கு தெரிகிறது. ஆனால் தமிழர்களின் வாழ்வு என்று அங்கு எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அது கிட்டத்தட்ட 2000 வருடம் பழமையான ஒரு வாழ்வு முறை. இந்த பழமையான வாழ்வு முறையிலே ஒரிசா போன்ற பகுதியிலிருந்து குடியேறியவர்கள் தான் சிங்களர்கள். அவர்கள் வந்து தங்களுக்கென்று தனியான ஒரு கலாச்சாரமும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை, அவர்கள் வந்து இவர்களை அடிமைகளாக நடத்த முயற்சிப்பது பிரச்சனை. நீங்கள் சோழ நாட்டின் வரலாற்றையே எடுத்து பார்த்தீர்கள் என்றால், இங்கு சோழ நாட்டிலிருந்து கடல் வாணிகம் செய்வதற்கோ அல்லது கடல் மூலமாக அங்கு செல்வதற்கோ அல்லது வந்து இலங்கை தீவை வந்து மீண்டும் போர் தொடுத்து அங்கு இருக்கின்ற சிம்மாசனங்களை எடுப்பதற்கோ, நமது பாண்டிய மன்னனின் மணிமுடி அங்கு ஒளித்து வைக்கப்பட்டிருந்த போது அதை எடுப்பதற்கோ, இப்படி வந்து ஒரு 1000 1200 வருடங்களாக நிரூபிக்கப்பட்ட வந்து வரலாற்று ஆவணங்கள் வந்து நமக்கும் அவர்களுக்குமாக இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டின் ஒரு பகுதி தான் வந்து ஈழம், அப்படிதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது ஒரே மொழி பேசுபவர்களாக இருப்பதால் அவர்கள் தனி ஈழமாக இருப்பதிலே தவறு கிடையாது. உலகத்திலே நீங்கள் எத்தனையோ நாடுகளை அப்படி எடுத்து பார்க்கலாம். இதை விட கூட சிறிய நிலப்பரப்பிலே தனிநாடு இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்றால், எடுத்துக்காட்டாக ஆஸ்திரேலியா வந்து அவர்களது இனத்தை சேர்ந்தவர்களுக்காக ஈஸ்ட் திமோர் நாட்டை உருவாக்குகிறார்கள். எப்படி உருவாக்கினார்கள்? அந்த மெயின்லேண்டோட சப்போர்ட், அதாவது நமது ஆதரவு இல்லாமல் வந்து தனி ஈழம் அமைய முடியாது. தமிழகம் அந்த இடத்திலே வந்து ஒன்று விட்டு இருக்கிறது. ஆனால் இந்திய பேரரசு வந்து அதிலே வந்து அதன் சொந்த நலன்களுக்காக பலியிடுகிறார்கள். இதிலே வந்து காங்கிரஸ் பாரதிய ஜனதா என்று நான் வித்தியாசம் பார்க்கவே இல்லை. காங்கிரஸ் செய்த அதே தவறை பாரதிய ஜனதாவும் செய்கிறது, தெரிந்து கொண்டே செய்கிறது. எடுத்துக்காட்டாக நரேந்திர மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவிலே கலந்து கொண்ட விருந்தினர்கள் பட்டியலிலே யார் இருக்கிறார்கள்? ராஜபக்சே இருக்கிறார் அல்லவா?
எதிர்ப்பு தெரிவித்தாலும்
எதிர்ப்பு தெரிவித்த பிறகும் வைகோ அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்த ஈழ விடுதலை போராட்டத்திலே சம்பந்தப்பட்டவர். வைகோ அவர்களின் பங்களிப்பை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. நெடுமாறன் ஐயா பங்களிப்பை குறைத்து மதிப்பிட முடியாது. இந்த ஈழ விடுதலைக்காக குரல் கொடுத்தவர்கள், ஈழ விடுதலையின் நினைவு சின்னத்தை முள்ளிவாய்க்கால் முற்றமாக உருவெடுக்க செய்தவர்கள் திரு நடராஜன் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், இவர்களது அந்த அளப்பரிய தியாகங்களை எல்லாம் யாரும் மறக்கவே மாட்டார்கள். மறக்க நாங்கள் விடமாட்டோம். இன்னும் சொல்ல போனால் எங்களை போன்றவர்கள் விடமாட்டோம். பொதுமக்கள் மறந்து கொண்டே இருப்பது அவர்கள் இயல்பாக இருக்கலாம், ஆனால் அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எங்களை போன்றவர்களின் கடமை.
சர்வதேச அரங்கத்துக்கு முன்னாடி இந்திய அரசு தமிழர்களை கைவிட்டுடுச்சா?
கைவிட்டது மட்டும் இல்லைங்க, நீ நடுநிலையாக ஒதுங்கி போனால் கூட பரவாயில்ல, நேரடியாக சிங்கள அரசை பாதுகாக்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்கிறது தான் முக்கியம். இங்கே நல்லா நினைவு வச்சுங்க, அங்கே நடந்தது ஒரு கொடிய இன அழிப்பு. ஒரு ஊழி பெரு வெள்ளத்தில் அடித்து போனது மாதிரி அவங்க ரத்த வெள்ளத்தில் அடித்து சாகடிக்கப்பட்டாங்க. இது ஒரு பக்கம், செய்தியினுடைய ஒரு பக்கம். இதே போன்ற ஒரு இன அழிப்பு இப்போ இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய இன அழிப்பு தமிழர்களுக்கு எதிராக நடந்தது இந்த நூற்றாண்டில். அதே நேரத்தில் இரண்டாம் உலகப் போருக்கு முன்னும் இரண்டாம் உலகப் போர் காலத்திலும் மிகப்பெரிய இன அழிப்பு யூதர்களுக்கு எதிராக நடத்தப்பட்டுச்சு. ஐரோப்பா முழுவதிலும் 90 லட்சம் யூதர்கள் இருந்தாங்க போருக்கு முன். போர் முடியும் போது 30 லட்சம் யூதர்கள் தான் மிச்சம் இருந்தாங்க. 60 லட்சம் யூதர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த மிகப்பெரிய இன அழிப்புக்கு ஈடாக அவர்களுக்கு ஒரு நீதி கிடைத்தது. ரெமெடியல் ஜஸ்டிஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஈடு செய் நீதி என்னன்னா, அவங்களுக்குன்னு ஒரு தனி நாடு கிடைச்சிச்சு. மனித உரிமை ஆணையர் அலுவலகத்தினுடைய ஒரு குழு ஆய்வு அறிக்கை கொடுக்குது, OESL ரிப்போர்ட்னு பேர். அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, சிங்களப்படை மனித விரோத குற்றங்கள் புரிந்திருக்கிறது, அது வந்து இரண்டாவதாக அது போர்க்குற்றங்கள் புரிந்திருக்கிறது, இது ஒரு இனப்படுகொலைக்கு நிகராகுமா என்பதற்கு மேலும் புலன் விசாரணை தேவைப்படுகிறது என்று தீர்மானம் போட்டாங்க. நான் இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இந்த இன அழிப்புக்கான நீதி என்பது குற்றவியல் நீதி மட்டுமல்ல. யார் குற்றம் பண்ணால் அவன் மேலே விசாரணை நடத்தினா அவனை சிறையில் போடணும்.
அதாவது தமிழர்களுக்கு போருக்கு முன்னாடியும் சரி, போரின் போதும் சரி, போருக்கு அப்புறம் சரி, நீதி கொஞ்சம் கூட கிடைக்கல அப்படின்னு.
அவர் இல்லை, நீதி கிடைக்கலன்னா நீதியை நோக்கி போராடி நாம் முன்னேறி இருக்கிறோம். 2013 தமிழகத்தில் மாணவர்கள் போராடினாங்க. உலகமெங்கும் இதற்காக மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. 10 லட்சம் பேர் கையெழுத்து இயக்கம் நடத்தி கொடுத்துருக்கிறாங்க.
நிச்சயம்
தங்களுக்கென்று ஒரு நாடு கடந்த அரசாங்கத்தை ஈழத்தமிழர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க.
நிச்சயம்.
இந்த இத்தனையும் செஞ்சதுனால இன்னைக்கு அவங்க நீதியை நோக்கி முன்னேற.
அதாவது ஈழ விவகாரத்துக்கான நிரந்தர தீர்வு அப்படின்றது தொடர்ந்து தொடர்ந்து போராடத்தான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆக தனித்தமிழ் ஈழம்தான் இல்ல, ஆமா, ஒரு பொது வாக்கெடுப்பு வந்தால் நடக்கும், தமிழீழம் கிடையாது.
நிச்சயம் சார். முள்ளிவாய்க்கால் முற்றம் இதனோட முக்கியத்துவம் என்ன? எதிர்கால சந்ததிக்கும் எதிர்காலத்துக்கும் இது சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்?
இந்த நெருப்பு வந்து அணைந்து விடக்கூடாது என்பதுதான் முள்ளிவாய்க்கால் முற்றத்தின் நோக்கம். அது தொடர்ந்து எரிந்து கொண்டே தான் இருக்கும். அண்ணன் தியாகு கூறுவது போல தனித்தமிழ் ஈழம் ஒன்றுதான் இதற்கான தீர்வு. அதை நோக்கிய நடைமுறைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. நம் காலத்திற்கு பிறகும் கூட தொடரலாம். அப்படி தொடர்வதற்கான அந்த விதை என்பது முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே இருக்கிறது.
நிச்சயம்
அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு எழுவர் விடுதலை என்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற Kazhagam எழுவர் விடுதலைக்காக குரல் கொடுக்கிறது. கூட்டணி கட்சியான காங்கிரஸ் என்ன செய்கிறது? அது எங்கள் கையில் இல்லை என்கிறது. அதை விட அநியாயம் வந்து அதிமுக வந்து எம்ஜிஆர் அவர்கள் மிகுந்த வெளிப்படையாக பிரபாகரன் அவர்களை கூப்பிட்டு அவருக்கு வந்து 4 கோடி ரூபாய் பணம் கொடுத்தார். அரசு பணம், தமிழக அரசின் பணம், மத்திய அரசின் அனுமதி வாங்கி தரப்பட்ட பணம். அந்த டிராஃப்ட் கொடுத்த நிகழ்ச்சியிலே நாங்கள் எல்லாம் இருந்தோம். மிகுந்த ஒரு ஆச்சரியமான விஷயம், ஒரு மாநிலம், ஒரு மத்திய அரசின் கீழ் இருக்கிற ஒரு மாநிலம், மாநிலத்தின் முதல்வர் கொடுக்கிற ஒரு தொகை, அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்த எம்ஜிஆர் அவர்களை நிறுவனத் தலைவராக கொண்ட அதிமுக எழுவர் விடுதலைக்காக குரல் கொடுக்கிறது என்று சொன்னால், அந்த எழுவர் விடுதலையை நிறைவேற்ற வேண்டிய இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கிற மத்திய பாரதிய ஜனதா அரசு என்ன சொல்கிறது? அது எங்கள் கையிலே இல்லை என்று சொல்கிறது. ஆக முரண்பாடுகளின் மூட்டையாக இரண்டு அணிகள் இருக்கின்றன. ஒன்று திராவிட முன்னேற்ற கழக அணி, இன்னொன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணி. ஆக எழுவர் விடுதலை என்கின்ற அந்த ஒரு விஷயம் என்பது தியாக அவர்கள் கூறியது போல நமது குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் ஒரு பகுதி. குற்றவியல் நடைமுறை சட்டத்திலே எப்போதுமே வந்து குற்றம் என்பது அது இழைக்கப்படும் போது அதன் தன்மையை ஆராய்கிறோம். அதற்கு பிறகு அதன் விசாரணை, அதற்கு பிறகு தண்டனை, இந்த மூன்றும் முடிந்த பிறகு ரெமிஷன் என்கிற ஒரே ஒரே விஷயம்தான் மிச்சம் இருக்கும். எது என்றால் தண்டனை குறைப்பு. அதாவது கன்விக்ஷனுக்கு பிறகு, சென்டென்சிங்க்கு பிறகு ஒன்லி ரெமிஷன். இந்த ரெமிஷன் ஸ்டேஜ் முன்பெல்லாம் வந்து எங்கள் காலத்திலே 14 வருடம் தான் ஆயுள் தண்டனை. நடுவிலே ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே ஆயுள் முழுவதும் என்று மாற்றி விட்டார்கள். அதை எதிர்த்து நாம் போராட வேண்டும். ஆக கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு மேல் வந்து சிறையிலே வாடுகின்ற 7 பேரை விடுதலை செய்தால், அதே போல சிறையிலே வாடுகின்ற ஏராளமான இஸ்லாமிய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும். நன்றாக நீங்கள் பாருங்கள், எழுவரை விடுதலை செய்தால் இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதிலே வந்து பாரதிய ஜனதா ஓட்டரசியல் நடத்துகிறது. அவர்களுக்கு அதிலே வாக்கு வங்கி இருக்கிறது. எனவே வந்து எழுவர் விடுதலையை தள்ளிவிடுகிறது. ஆக இந்திய பேரரசு என்ன செய்கிறது? அவர்களது சொந்த நலன்களுக்காக, அது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா அரசாக இருந்தாலும் சரி, அவர்களது நலன்களுக்காக தமிழர்கள் நலன்களை பலியிடுகிறது, தமிழ்நாட்டின் நலன்களை பலியிடுகிறது. அந்த பலி என்பது ஈழத்திலும் தொடர்கிறது என்பதுதான் எங்கள் வருத்தம். அதற்கெல்லாம் வந்து ஒரு நினைவூட்டுகின்ற ஒரு சின்னமாகத்தான் முள்ளிவாய்க்கால் முற்றம் திகழ்கிறது.
சார், ஈழப் பிரச்சனை, ஈழப்படுகொலை, முள்ளிவாய்க்கால் முற்றம், அதை நிறுவியவர், இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
உலகம் பூராவும் பல முக்கியமான நகரங்களில் ஹொலோகாஸ்ட் மியூசியம் என்று இருக்கு.
முழு பேரழிவு அருங்காட்சியகம், யூத இனப்படுகொலை பற்றிய நினைவூட்டல். இன்னும் சொல்ல போனால் நூரம்பர்கு விசாரணை நடக்கும்போது கூட இனக்கொலை என்று ஒரு சர்வதேச குற்றம் இல்லை. ரஃபேல் லெம்கின்கிற ஒரு வழக்கறிஞர் தான் இந்த வார்த்தையை உருவாக்கினார், அதற்கான ஒரு சட்டத்தை உருவாக்கினார், ஜினோசைடுங்கிறது.
ஜினோசைட்.
சர்ச்சிலே ஒரு முறை சொன்னார், ஒருத்தரை கொலை செஞ்சால் நீதிமன்றத்தில் வழக்கு, லட்சம் பேரை கொலை செஞ்சால் வழக்கு இல்லை. There is a crime without a name அப்படின்னார் Churchill. Is a crime without a name. இப்படி குற்றத்துக்கு ஒரு பேர் இல்லை, அந்த பேர் கொடுத்தவர் ரஃபேல் லெம்கின். அவர் ஆர்மீனிய இனப்படுகொலை நேரில் பார்த்தவர். ஆனால் அது ஒரு முழு பேரழிவு, ஹொலோகாஸ்ட் என்ற அந்த பெயரில் அவர்கள் உலகெங்கும் அதை நினைவு கூர்றாங்க. நான் வாஷிங்டனில் ஹொலோகாஸ்ட் மியூசியத்தை போய் பார்த்துட்டு வந்தேன். இது போல் எல்லா ஊர்கள்லையும் வச்சுருக்காங்க இப்போ.
ஜப்பான்லேயும் அதே ஒரு மியூசியம் இருக்கு. நம்ம இதில் அணுகுண்டு போட்ட தடவை
ஆமாம், ஆனால்
ஹிரோஷிமா.
ஹிரோஷிமா நாகசாகி
ஹொலோகாஸ்ட் மியூசியம் வச்சுருக்காங்க. இப்போ ஈழத்தமிழர்கள் பல நாடுகளிலும் ஏதிலியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க ஒரு வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீதிக்கான போராட்டத்தையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்தந்த நாடுகளில் அவர்களுக்கு இருக்கிற ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்தி நடத்துகிறாங்க. அதனால் இன்றைக்கி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இதே முள்ளிவாய்க்கால் முற்றம் போன்ற நினைவு சின்னங்களை அவர்கள் ஒரு இணைய உலகத்தில் உருவாக்கி இருக்கிறாங்க. வர்ச்சுவல் மியூசியம்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்க.
வர்ச்சுவல்.
அதில் எல்லாத்தையும் டாக்குமெண்டேஷன் பண்ணுறாங்க. முறையாக இறந்தவர்கள், கொல்லப்பட்டவர்கள், அவங்கள பற்றிய முழு ஆவணங்களையும் திரட்டுகிறாங்க. இன்னும் லண்டனுக்கு பக்கத்தில் ஒரு ஈழத்தமிழர் வரலாற்று ஆய்வு மையம் என்று ஒன்றையும் இதே மாதிரி ஏற்படுத்தியிருக்காங்க. இது போன்ற பல நினைவு சின்னங்கள் தேவை.
சார், இந்த மாதிரி நினைவு சின்னங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு இனப்படுகொலையை நினைவுபடுத்தவா இல்லை அது மீண்டும் அதுக்கு தீர்வு கிடைக்கவா, இல்லை மீண்டும் நடக்காம தடுக்கவா?
எல்லாம் இல்லை. முள்ளிவாய்க்கால் முற்றம் என்பது ஒரு ஒரு மீண்டும் நடக்கக்கூடாது. உலகில் ஒரு இனப்படுகொலை என்ற ஒன்று நடக்கக்கூடாது. இந்த நூற்றாண்டில் முதல் இனப்படுகொலை தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு மீண்டும் ஒன்று நடந்துடக்கூடாது. இப்போ போன நூற்றாண்டு கடைசியில் ருவாண்டாவில் நடந்துச்சு. பல்வேறு யூகோஸ்லாவியாவின் கீழே இருந்த குரேஷியா, கொசோவா பல நாடுகள் நடந்துச்சு. இதே பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காசா முனையில் நடந்ததா ஐநா தீர்மானம் போட்டுச்சு. ஆனால் இனி நடக்கக்கூடாது. நடக்கக்கூடாது என்றால் எப்படி? இதுதான் இங்கே முக்கியம். சுற்றி வேலி கட்டி வைக்கிறதல்ல, அதற்குரிய அரசியல் தீர்வு காணணும். ஏன்னா இனப்படுகொலை எப்படி நடக்குது? இனப்பாகுபாடாக தொடங்கி இன ஒடுக்குமுறையாக மாற்றி அரச பயங்கரவாதமாக மாறி அதிலிருந்து அது இன அழிப்புக்கு போய் சேருது. அப்போ இதை முனையிலேயே கிள்ளணும்னு சொன்னால் இனம் பாகுபாடு என்பது இல்லாத ஒரு உலகம் வேண்டும்.
நிச்சயம்.
எல்லா இனங்களும் சமம், எல்லா மொழிகளும் சமத்துவம். ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் தன் வாழ்வை தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய அந்த தன் தீர் உரிமை என்கிற சுயநிர்ணய உரிமை வேண்டும். அவர்கள் தங்களுக்கான அரசை நிறுவிக் கொள்ளுகிற வாய்ப்பு வேண்டும்
கணியன் பூங்குன்றனார் சொன்ன மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதுதான் நிரந்தர தீர்வு உலகத்திலேயே.
என்ற ஒரு நிலை வரணும். அது வந்தாதான் இன அழிப்புகள் இல்லாத ஒரு உலகத்தை நாம் காண முடியும்.
அந்த
அதை நமக்கு இந்த ஹொலோகாஸ்ட் மியூசியம்ஸை போலவே முள்ளிவாய்க்கால் முற்றம் நமக்கு நினைவுபடுத்துகிறது.
சார், முள்ளிவாய்க்கால் முற்றம், உங்களோட இறுதி கருத்து என்ன சார்?
முள்ளிவாய்க்கால் படுகொலை என்பது உலகத் தமிழர்கள் அனைவரும் நெஞ்சிலே வந்து சுமந்து கொண்டிருக்கின்ற வடு. முள்ளிவாய்க்கால் முற்றம் என்பது அந்த வடுவை நினைவுபடுத்துவது நமது நோக்கமல்ல. தியாக அவர்கள் கூறியது போல இது போன்ற வடு வந்து உலகின் எந்த இனத்திற்கும் வரக்கூடாது என்பதற்கான நோக்கம்.
தடுக்கணும்.
தமிழர்களுக்கு நேரிட்ட துன்பம் நாளைக்கு வந்து ஆப்பிரிக்க கண்டத்திலே யாருக்கோ அல்லது ருவாண்டாவிலே யாருக்கோ நிகழக்கூடாது என்பதுதான் அதன் நோக்கம். ஆக மொத்தத்திலே வந்து முள்ளிவாய்க்கால் முற்றம் என்பது ஒரு நினைவு சின்னம் என்று சொல்வதை காட்டிலும் கூட அது ஒரு எச்சரிக்கை குறி என்று கூட நான் கூறுவேன். நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டிலே, அதுவும் குறிப்பாக ஏன் இது தஞ்சாவூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது என்றால் தஞ்சைக்கும் ஈழத்துக்குமான உறவும் அத்தகையது. அதையும் நாம் இந்த இடத்திலே நினைவு கூற வேண்டும். ராமநாதபுரம் சமஸ்தானத்திலே தொடங்கி புதுக்கோட்டை சமஸ்தானம் வரைக்கும் ஈழத்தின் தொடர்புகள் இருக்கின்றன. அது நீங்கள் அங்கு வந்து பயணம் செய்தாலே புரிந்து கொள்ளலாம். அதே போல தஞ்சாவூர் வரைக்கும், வேதாரண்யம் வரைக்கும், வேதாரண்யத்திலே இருக்கின்ற கலங்கரை விளக்கத்தை பற்றியெல்லாம் வந்து அமரர் கல்கி அவர்கள் எழுதியிருப்பார்கள். வேதாரண்யத்தில் இருக்கின்ற கலங்கரை விளக்கத்தின் அந்த காலத்து கலங்கரை விளக்கத்தின் அந்த ஒளியை வைத்துத்தான் அங்கிருக்கின்ற மீனவர்கள் வந்து படகுகளிலே மீன்பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உறவோடு கூடிய ஒரு இனம் நாம். இந்த இனத்தின் ஒரு விடுதலை அல்லது இந்த இனத்திற்கு நேரிட்ட ஒரு அவலம், இதை வந்து சுட்டிக்காட்டுகின்ற முள்ளிவாய்க்கால் முற்றம் என்பது உலகின் வேறு எந்த இனத்திற்கும் இப்படிப்பட்ட துயரம் நேரக்கூடாது என்பதையும் சேர்த்து சொல்கிறது.
நெஞ்சம் சுமக்கும் நினைவுகள், இந்த புத்தகத்தை எழுதியவரோட நினைவுகளில் நிச்சயம் இது இருக்கும். அதாவது உலகத்தில் எங்கெங்கேயோ இனப்படுகொலைகள்லாம் நடந்திருக்கு. ஆனால் ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலை ஒரு அரசாங்கமே ஒரு ஆதரவு தர வேண்டிய, அந்த போரை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு பொசிஷனில் இருந்த அரசாங்கமே அதுக்கு வந்து ஒரு திரியா அந்த போரையும் இனப்படுகொலையும் நடத்தி காட்டியிருக்கு அப்படின்னும் போது நம்ம மனதெல்லாம் விம்முது. புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு சொல்கிற இலங்கையில் யுத்தம் மரணம் துப்பாக்கின்னு இனப்படுகொலைன்ற பேரில் இளம் பெண்கள் அவங்களோட உறுப்புகளை அறுத்து கொத்து குண்டை போட்டு கொத்து கொத்தா கொன்னாங்க. நிச்சயம் இந்த சுவடுகள் என்றென்றும் நம்ம மனசில் நிழலாடிட்டே இருக்கும். இது மாதிரி ஒரு மீண்டும் ஒரு இனப்படுகொலை நடக்கவே கூடாது. இங்கே மட்டும் இல்லை, எங்குமே ஒரு இனத்துக்கான ஒரு வீழ்ச்சியாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.